யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நேற்று காலை தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட சிறுமி உட்பட அவர்களின் மூன்று பிள்ளைகளையும் சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் ஒப்படைக்குமாறும் சிறுமியின் தந்தையை விசாரணைக்கு உட்படுத்துமாறும் நீதிபதி உத்தரவிட்டார். அத்துடன் சிறுமி தாக்குதலுக்கு உட்படுத்திய சம்பவத்துடன் தொடர்புடைய காணொலியை கொழும்பு பல்கலைக்கழகத்திற்கு பரிசோதனைக்காக அனுப்பி வைக்குமாறும் நீதிபதி அருமநாயகம் உத்தரவிட்டார். கோப்பாய் பகுதியில் நேற்று காலை சிறுமியொருவர் அவரது தாயினால் தாக்கப்படுகின்ற சம்பவத்தை அருகிலுள்ள இளைஞர் ஒருவர் காணொலியில் பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றியுள்ளார். இந்த காணொலி கோப்பாய் போலீஸ் நிலையம் வரை சென்ற நிலையில் சிறுமியின் சிறிய தாயை கைது செய்த போலீசார் இன்று யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினர். இதன்போது குறித்த சிறுமி சார்பாக ஆறு சட்டத்தரணிகள் முன்னிலையாகியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
சிறுமியை தாக்கப்பட்டது தொடர்பாக சமூக வலைத்தளங்களிலே வெளியிடப்பட்டுள்ள குறித்த வீடியோவினை மொரட்டுவை பல்கலைக்கழகத்துக்கு அனுப்பி குறித்த வீடியோவின் தொடர்பாக அறிக்கையினை கௌரவ மன்றத்துக்கு எதிர்வரும் தினங்களிலே சமர்ப்பிக்குமாறும், இந்த சிறுமி தாக்கப்பட்ட போது அவருடைய தகப்பனார் அருகில் இருந்ததாகவும் அவர் அந்த சிறுமியினை தாக்குவதை தடுக்க தவறினார் என்ற அடிப்படையிலே அவருக்கு எதிராகவும் விசாரணை செய்து அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யுமாறும் கௌரவ மன்றினால் இன்று கட்டளை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்கப்பட்ட சிறுமியான சிறுமியானவர் குறித்த அம்மாவினுடைய பிள்ளை என பொய்யான ஒரு தகவல் நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தாக்கப்பட்ட சிறுவனுடைய தகப்பனுக்கு ஏற்கனவே இரண்டு கல்யாணம் நடைபெற்றுள்ளது. ஆகவே அவ்வாறு நடைபெற்ற இரண்டாவது கல்யாணத்தில் பிறந்த பிள்ளைதான் இந்த தாக்கப்பட்ட சிறுமியாக இருக்கின்றார். ஆனால் நீதிமன்றத்திலே அந்த சிறுமியானவர் தாக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய பிள்ளை என நீதிமன்றத்திலே கூறப்பட்டது. எனினும் அது அதனுடைய உண்மைத்தன்மை தொடர்பாகவும் ஆராய்வதற்கு நீதிமன்றம் பதிவாளர் அவர்களுக்கு கட்டளையிட்டுள்ளது.
தாக்குதலுக்குள்ளான சிறுமி தாக்குதல் நடத்தி துன்புறுத்திய பெண்ணின் பிள்ளை என நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.